வணக்கம். முனைவர் இரா சித்ராலயா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, K C S Kasi Nadar கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. பழந்தமிழ் இலக்கியங்களில் நிலவியல். பழங்கால தமிழர்கள் இயற்கையை ஆராய்ந்து அதற்கேற்ப தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொண்டனர். குறிப்பாக நிலமும் அதற்கேற்ற பருவகாலமே உயிர்களும் பயிர்களும் வாழ்வதற்குரிய சிறந்த சூழலை வழங்குகிறது என்ற கருத்தை கொண்டிருந்தனர். நிலவியல் வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த படத்துல பார்க்குறோம். இதுல பெரிய பெரிய கற்பாறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படி வந்து எரிமலையா வெடிச்சுது, எப்படி மண் மணல் இதெல்லாம் உருவாச்சு அப்படிங்கிறது எல்லாமே இந்த படத்துல வந்து நம்ம பார்க்க முடியும். நிலவியல் புவியின் தோற்றம், வரலாறு, அதன் வடிவம் ஆகியவற்றை பற்றி அறிகின்ற தன்மையை தான் நிலவியல்னு சொல்றோம். நிலவியல் என்பது புவி அறிவியலில் ஒரு பிரிவாகும். நிலவியல் அறிவானது புவியியல், நில, நெய், நிலக்கரி மற்றும் இரும்பு, செம்பு, உரேனியம் போன்ற உலோகங்கள் ஆகிய இயற்கை வளங்கள் இருக்கும் இடங்களை நமக்கு அடையாளம் காண உதவுகின்றது. நிலத்தோட தோற்றம் எடுத்துட்டோம் அப்படின்னா, கதிரவனிலிருந்து பிரிந்து பூமி நீண்ட காலத்திற்கு நெருப்பு கோலமாகவே இருந்தது என்றும், அது காலப்போக்குல சிறிது சிறிதாக குளிர்ந்து பனிப்படலமாக மாறி அதன் பின் நெடுநாட்களுக்கு பிறகுதான் நிலம் தோன்றியது. ஐம்பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் ஆகியவை ஐம்பூதங்களாகும். தொல்காப்பியர் உலகின் தோற்றத்தை பின்வருமாறு விளக்குகிறார். நிலம், நீர், தீ, வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின். அதாவது நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களும் கலந்து மயங்கி நிற்பதே உலகம் என்று கூறியுள்ளார். இந்த ஐம்பூதங்கள் ஒன்றிலிருந்து ஒன்று உருவானவை என்பதை மண் திணிந்த நிலனும் நிலநேந்திய விசும்பும் விசும்பு தைவரு வலியும் வலித்தலை இய தீயும் தீ முரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூதத்து இயற்கையென புறநானூறு கூறுகின்றது. தமிழர்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்வை அடிப்படையாக கொண்டிருந்தனர். அவர்கள் இயற்கையை நுணுக்கமாக ஆராய்ந்து அதன் அடிப்படையில் தங்கள் வாழ்வியலை அமைத்து கொண்டனர். தமிழர்களின் புவியியல் அறிவும் நிலவியல் பார்வையும் நிரம்ப பெற்றவர்கள் என்பதை இச்செய்திகள் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு ஈடான பல கருத்துக்களை அவர்கள் முன் வைத்திருந்தது வியப்பளிக்கிறது.
இன்னைக்கு நிலவியல் பத்தி பார்த்தோம். நன்றி.